ஆமா, ஒரு விஷயம் கேட்க மறந்துட்டேன்.
ம்
நான் ஒரு ஆவி. என் உருவத்தை யாரும் பார்க்க முடியாது, நான் பேசுறதை கேட்கவும் முடியாது. உங்களுக்கு மட்டும் எப்படி தெரிஞ்சது?
நானும் உங்களை மாதிரி தான்.
ஆவியா?
எஸ், செத்து பத்து வருஷம் ஆச்சு.
இவ்வளவு சின்ன வயசுலயா?
வயசுக்கும் சாவுக்கும் என்ன சார் சம்பந்தம்? சாவு எந்த நேரத்திலையும் வரலாம், எந்த ரூபத்திலையும் வரலாம்.
ம்,
இதை பாருங்க, நான் ஒரு கம்ப்யூட்டர் இன்ஜினியர். இருபத்தி நாலு மணி நேரம் கம்ப்யூட்டர்ல வேலை செஞ்சு வேலை செஞ்சு மூளை சூடாகி ரத்த குழாய் வெடிச்சு ஒரு நாள் அவுட் டிக்கெட் கொடுத்துட்டாங்க. என் கதையே பேசிக்கிட்டு இருக்கேன், உங்களை பத்தி ஒண்ணுமே சொல்ல மாட்டேன்றீங்களே. நீங்க எதையோ தேடுற மாதிரி இருக்க, எதை தேடுறீங்க?
என் மகனைத்தான்.
உயிரோடு இருக்கானா அவன்?
தெரியாது.
அவனை விட்டு பிரிஞ்சு எத்தனை வருஷம் ஆச்சு?
இருபத்தி ரெண்டு வருஷம்.
அப்போ அவனுக்கு என்ன வயசு?
எட்டு.
ஓஹோ, எட்டு வயசு பையன் இருபத்தி ரெண்டு வருஷம் கழிச்சு இப்போ எப்படி இருக்கான்னு நீங்க பார்க்கணும், அவ்வளவுதானே? Very simple. Come வாங்க.
என்னங்க யாரையுமே காணோம்?
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, லீவ்.
ஓ, இதை வச்ச பையனை எப்படி கண்டுபிடிக்க போறீங்க?
உங்க பையன் என்ன, உலகத்துல இருக்கிற நிறைய விஷயங்களை இதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். வாங்க போலாம். சிஸ்டம் ஆன் பண்ணோம். அந்த செகண்ட் ரோல இருக்கிற ஃபிஃப்த் ஸ்விட்சை கொஞ்சம் ஆன் பண்ணுங்களேன். செகண்ட் ரோ ஃபிஃப்த் ஸ்விட்ச்.
இதையா?
ஆமா,
என்னால முடியல.
முடியும், உங்களால நிச்சயமா முடியும். அதுக்கு கான்சன்ட்ரேஷன் பவர் தேவை. உங்களுடைய கவனம் இந்த சுவிட்ச் மேல இல்லாததால தான் உங்களால இந்த சுவிட்சை போட முடியல. Just watch me. பாத்தீங்களா? வாங்க சொல்லுங்க, உங்க பையன் எப்படி இருப்பான்?
ஊர்லயே பெரிய பணக்காரன் நான் தான். மூணு போக நெல்லு விளையிற பூமி. அதனால ஆளு படைகளுக்கோ அரிசி சொத்துக்கோ எந்த பஞ்சமும் கிடையாது. அப்படி இருந்தனா என் பையனை எப்படி வளர்த்திருப்பேன் நினைச்சு பாருங்க. அவனுக்கு விளையாடுறதுக்கு யானை கூட வாங்கி கொடுத்துருந்தேன். என் மகனுக்கு ஒண்ணுன்னு என்னால் தாங்கிக்கவே முடியாது. அவனுக்காக எதுவும் செய்யறதுக்கு தயாரா தான் இருந்தேன். நல்ல குண்டு குண்டான கன்னத்தோட, முட்டை முட்டையான கண்ணோட, கட்டையும் குட்டையுமா இருப்பான். ஊருக்கோ ஊர் ஜனங்களுக்கோ ஏதாவது நல்லது நடக்கணும்னா அந்த பழனி முருகனையும் பகவதி அம்மனையும் மனசுல நினைச்சு என் பையனுக்கு மொட்டை அடிக்கிறது என் வழக்கம். அப்படி மொட்டை போட்டா அவங்க நினைச்ச காரியம் நல்லபடியா நடக்குன்னு சொல்லுவாங்க.
ஐயா, என் பொண்ணுக்கு தலை பிரசவையா, நிலைமை ரொம்ப மோசமா இருக்கியா.
என்ன சொல்ற?
இன்னைக்கோ நாளைக்கோ பிரசவையா. நேத்து பேஞ்ச பேய் மழையில என் மகன் ஜன்னி கண்டு பேச்சு மூச்சு இல்லாம கிடக்குறாயா. ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போனதுக்கு பார்க்க முடியாது, வீட்டுக்கு தூக்கிட்டு போன்ட்டாங்க. அதுக்காக தான் ஐயா பார்க்க வந்திருக்க ஐயா. ஐயா அருள் வாக்கு சொன்னா என் பொண்ணு பொழைச்சுக்குவாங்க ஐயா.
கொஞ்சம் இரு, ஐயா பூஜையில இருக்காரு, கூட்டிட்டு வரேன்.
ஐயா,
பூஜை பண்ணும்போது பாதியில கூப்பிடக்கூடாதுன்னு எவ்வளவு வாட்டியும் உங்கள்ட்ட சொல்லிருக்கேன். அறிவு வேண்டாம்.
அது வந்து நம்ம பண்ணையில வேலை செய்யற ராசாத்தி மகளுக்கு
தெரியும், பிரசவ நேரத்துல ஜென்னி கண்டுருச்சு. நான் வந்து அருள் வாக்கு சொல்லலாம், அவ்வளவுதானே?
ஆமா.
போ, வரேன்.
ஐயா வணக்கய்யா, என் பொண்ணை எப்படியாவது காப்பாத்துங்க ஐயா.
உன் பொண்ணுக்கு எதுவும் ஆகாது. வேலு பகவதி அம்மனுக்கு வேண்டிக்கிட்டேன் பையனுக்கு மொட்டை போடுறதாக.
ஐயா,
பசுபதி எங்க இருக்கா?
இங்கே தான் எங்கேயாவது விளையாடிட்டு இருப்பான்.
நைனா, நைனா,
பசுபதி நில்லு ராஜா, ஓட முடியல ராஜா, நில்லுடா பசுபதி.
நில்லுப்பா, ஓடாத ஓடாத, நில்லுப்பா நில்லு.
அக்கா அக்கா, என் பொஞ்சாதி பொழைச்சுக்கிட்டா.
என்னடா என்ன ஆச்சு? ஐயா, நாங்க உங்க மேல வச்சிருந்த நம்பிக்கை வீண் போகலையா. உங்க அருள் வாக்கால என் பொண்ணு பொழைச்சுக்கிட்டாயா. நீங்க நல்லா இருக்கணையா.
ம், இப்படி இருப்பானா உங்க பையன்?
இதுதான் இதுதான் என் மகன். என் மகன் இப்படிதான் இருப்பான். நைனா
மிஸ்டர் அண்ணாமலை, இது இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி உங்க பையன் எப்படி இருப்பானோ அதை நீங்க பாக்குறது. இப்ப அவன் எப்படி இருக்கான்னு நீங்க பார்க்க வேண்டாமா?
பார்க்கணும் பார்க்கணும், காட்டுங்க.
எஸ், பாருங்க.
ஐயையே, இப்போ மொட்டையாதான் இருப்பான்.
அவசரப்படாதீங்க மிஸ்டர் அண்ணாமலை, முடியெல்லாம் வரைய வேண்டாமா?
வரைங்க வரைங்க, நல்லாவே வரைங்க, இந்த மாதிரி நீட்டமா வரைங்க.
அது பழைய காலத்து முடிங்க, வேண்டாங்க. மாடர்ன் ட்ரெண்ட்ல வரையறேன் பாருங்க.
அப்படியா?
ஓகே.
ஐயையோ, என்ன மாதிரியே இருக்கா.
ஆனா இவன் லட்சணமா இருக்கான்ல.
சின்ன வயசுல நான் கூட இப்படிதான் இருப்பேன்.
ம்,
ஆனா பாசத்துல பாட்டி தேனை தடவிட்டாங்க, வெள்ளையடிச்சு. அதனாலதான் இப்படியே தான் இருப்பேன், இப்படியே தான் இருப்பேன்.
பார்த்தாச்சுல்ல, இனிமே தேட வேண்டியதான். கம்,
அது வந்து இவ்வளவு பெரிய பட்டணத்துல நான் எப்படி இவனை தேடி கண்டுபிடிக்கிறது?
தேடணும். There is no other choice. Come.
இப்படியே தான் இருப்பேன்.
வரும்போது சுவிட்ச் போட்டோம்ல, ஆஃப் பண்ண வேண்டாம்.
ஆ ஓ
ஆஃப் பண்ணுங்க.
ஆ என்னால முடியாது முடியாது முடியாது.
மனசுல என்ன உயிரோடு இருக்கிறத நினைப்பா? லுக் மிஸ்டர் அண்ணாமலை, இந்த கையை, இந்த காலு, மூக்கு, வாய், கண்ணு எல்லாமே போய்.
மைண்ட் மைண்ட் அது மட்டும்தான் உண்மை. அதை ஒருமுகப்படுத்தி ஒரு நிலைப்படுத்தி ஒரு பொருள் மேல கான்சென்ட்ரேட் பண்ணீங்கன்னா அந்த பொருளை உங்களால அடைய முடியும். You can do whatever you want, you can achieve whatever you want. Okay? I can, I will. அப்படி நினைச்சு கண்ணை மூடுங்க. Close your eyes. Yes. இப்போ உங்க கண்ணுக்கு அந்த சுவிட்ச் மட்டும் தான் தெரியணும், வேற எதுவும் தெரியக்கூடாது. இந்த மானிட்டர், இந்த சேர், இந்த டேபிள், நான் எதுவுமே தெரியக்கூடாது. Only the switch, only the switch. Okay? Slowly open the eyes. மெல்லமா கண்ணை திறங்க. குட். சுவிட்ச் தெரியுது. கையை கொண்டு போங்க. Slowly, slowly. Yeah, that's good. Yes, try பண்ணுங்க.
என்னங்க, எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. உங்களை நான் மறக்கவே மாட்டேன். எதுக்காக நான் இத்தனை வருஷம் அலைஞ்சிட்டு இருந்தேனோ அந்த ஆசை எனக்கு நிறைவேற போகுது. என் மகனை நான் எப்படியும் பார்த்துருவேன்.
முதல்ல உங்க மகனை நீங்க கண்டுபிடிக்கணும். அப்பதான் அவங்ககிட்ட நீங்க பேச முடியும், உங்க பிரச்சனைகளை எடுத்து சொல்ல முடியும். ஆனா நீங்களும் ஆவி, உங்களால நேரடியாக அவங்ககிட்ட பேச முடியாதே.
அப்போ அப்ப எப்படி?
ஆ, வழி இருக்கே. ஆவிங்களுடைய மனுஷங்களுடைய பேசுற மீடியமோட நம்ம போனோம்.
மீடியம்னா?
மீடியம்னா மீடியம்னா அது இடைத்தரகர் மாதிரி சார். அதான் ரெண்டு பேருக்கு நடுவில் பேசுவாங்களே. நாட்டில் நிறைய பேர் அலைஞ்சிட்டு இருக்காங்களே சார். எவனா ஒருத்தனை பிடிச்சி கான்டாக்ட் பண்ணோம்னா அவன் உங்க பையனை கான்டாக்ட் பண்ணுவான், பேசலாம். சிம்பிள்.
நைனா, நீ எங்க இருக்க?
அத்தை அத்தை அடிக்காத, சொன்னா கேளுங்க.
ஆத்துக்குள்ள வந்த காலை உடைச்சு போடுவேன் படுவா. அங்கே நில்லு, அங்கே கன்னியா கொக்கா.
அத்தை அத்தை என்ன இருக்கிற பாத்திரத்தெல்லாம் தூக்கி அடிக்கிறேன்.
என்ன என்ன நினைச்ச? இன்னைக்கு உன்னை என்ன பண்ற பாரு.
என்னது?
அத்தை வேணா.
உன்ன என் பேரை கெடுக்கிறதுக்காகவே என் குடும்பத்துல வந்து பிறந்திருக்கிறியா?
இரு இரு, அங்கே இருக்க நீ, இரு இரு, அங்கே இருக்க நீ. நீ யாரு? என் கூட பிறந்த தங்கச்சி, அவ என் புள்ள.
நீங்க எனக்கு அத்தை, நான் உங்களுக்கு மருமகன்.
என்ன மருமக, எரும மக.
அப்பா நான் எரும மகன், நீ எருமையா?
அதை ஏன்டா இப்ப கேக்குற? சும்மா வாயை மூடுறா. அங்கே இருக்க நீ, நீ ஏன் அவனை திட்டுற? என்ன விஷயம்?
என்ன விஷயம்னு ஏன்ட்ட கேட்காதீங்க, அவனை கேளுங்க.
என்னடா பண்ணி தொலைச்ச?
அது வந்து அப்பளத்தெல்லாம் கொண்டு போய் கல்யாண மண்டபத்துல இறக்க சொன்னா அது
அப்பளத்தை மட்டுமா இறக்கணா? அந்த கட்டுக்குள்ள லவ் லெட்டர் வேற வச்சிருக்கான்.
லவ் லெட்டரா? யாருக்கு?
எந்த கழுதிக்கு எழுதுறானோ நேக்கு என்ன தெரியும்?
அது சரி, அது சரி.
அந்த லெட்டர் கல்யாண பொண்ணுக்கு கிடைச்சு அந்த விஷயம் மாப்பிளைக்கு தெரிஞ்சு கடைசியில கல்யாணமே நிக்கிற அளவுக்கு வந்துடுத்தோம்.
அப்படியா?
என்ன நொப்படியா? இது மட்டுமா? என்னோட ஒரு கட்டு அப்பளத்தை பொறிக்கிறதுக்கு ஒன்றரை லிட்டர் எண்ணெய் செலவாகும்னு வேற சொல்லிருக்கான். அப்பளத்துக்கு ஆயில் வாங்கி அநேக குடும்பம் அழிஞ்சு போயிருக்குன்னு வேற சொல்லிருக்கான்.
நான் அப்படி சொல்லல.
அப்பம் பொறிக்கலாம் ஒன்றரை லிட்டர் ஆயில் வேணும்னு சொன்னேன். நான் அப்பளம் பொறிக்க சொல்லல, அப்பளம் சொன்னதா அவன் அப்பளம்னு புரிஞ்சுட்டு
போர் நிறுத்துறா. அப்பளம் கொண்டு போன நீ அப்பத்தை பத்தி ஏன்டா பேசின?
அப்ப அப்பளம் தானே.
என்ன யாருன்னு நினைச்ச? என் ஹஸ்பண்ட் ஆக்சிடென்ட் ஆகி சாகுறச்ச அப்படியே ஜம்ப் அடிச்சு அப்பளத்து மேல விழுந்து எஸ்கேப் ஆனவடானா?
அப்படி விழுந்து கூட அந்த அப்பளத்துக்கு ஒண்ணும் ஆகலடா. அவ்வளவு ஸ்ட்ராங்கான அப்பளம், பஞ்சுவாலிட்டி, பர்சனாலிட்டி, குவாலிட்டி எல்லாத்துக்கும் பேர் போனோட அவன் அத்தை. அதனாலதான் அவளுடைய அப்பளம் மக்கள் மத்தியில ரொம்ப பாப்புலரா இருக்கு தெரியுமா?
நீங்க சும்மா இருங்க. இவன
படாது படாது, பொம்மை நாட்டிக்கு கோபம் வரப்படாது.
இந்த கம்ம நாட்டி பண்ணினதுக்கு எந்த பொம்மை நாட்டிக்கு தான் கோவம் வராம இருக்கும்?
சரி.
ஏய் இந்த பார், எங்க அண்ணாவோட பையன்னு உன்னை சும்மா விட்டுட்டு போறேன். இல்ல உன்னை அப்படியே ரெண்டா வகுந்து உளுத்த மாவுல போட்டு பிசைஞ்சு உன்னையே அப்பளமா இட்டுடுவேன். ஜாக்கிரதை.
அங்கே இருக்க நீ நீ உள்ள போ, உள்ள போ.
இத பாருங்க, நான் சொல்லலை, விழுந்த பாத்திரத்தை எல்லாம் எடுத்து உள்ள கொண்டு வாங்க.
இனிமே அந்த மாதிரி அவன் பண்ண மாட்டான்.
அப்பனு மகனுமா
பாத்திரத்தையா? டேய், உன்னால எனக்கு இது வேணும் இன்னொன்னு ஓங்கி அரைஞ்சேன். எடுடா பாத்திரத்தை. என்ன டேய், யாருக்குடா லவ் லெட்டர் எழுதுன?
எல்லாம் இந்த அத்தை பெத்த கழுத வானதிக்கு தான்ப்பா. நீங்க வேணா பாருங்கப்பா.
டேய், இந்த லெட்டர் தான் அந்த கட்டோட போயிடுத்த, அப்புறம் உங்க கைக்கு எப்படி வந்தது?
அது அதனுடைய ஜெராக்ஸ் காப்பிப்பா.
ஜெராக்ஸ் காப்பியா? எத்தனை காப்பி எடுத்துன்னு அலையற நீ? வாந்தியே என்னை தேடி வருவாயா?
கவிதைப்பா.
ஓங்கி அரைஞ்சேன்னா வானதின்னு ஒழுங்கா எழுதி தெரியல, வாந்தின்னு எழுதியிருக்கேன். உனக்கெல்லாம் ஒரு லவ் லெட்டர்.
சும்மா இருப்பா. வானதி இப்பதான் கோர்ட்ல முத முத ஒரு கேஸ்ல ஜெயிச்சிருக்கிறான். அந்த சந்தோஷத்துல லவ் லெட்டர் எழுதிருக்கிறேன். நீ வேணா பாரு, வானமே பொத்துட்டு ஊத்த போகுது.
கால் பக்கமும் தலை இருக்கிற மாதிரியே வீங்கி இருக்கு.
இப்ப அவனுக்கு கால் இருக்கா இல்லையான்னு நான் பாக்குறேன்.
பாரு.
ஒரு கால் தான் இருக்கு, அதுவும் வலது கால் மட்டும்தான் இருக்கு. இந்த ஒரு காலை வச்சா இவன் ஊரெல்லாம் சுத்தி வந்தான்.
ஒரு கால் வச்சுக்கிட்டு ஊர் சுத்த முடியாதுடா, நொண்டி வேணா அடிக்கலாம். நான் பாக்குறேன்.
பயப்படாம பாரு.
ஒரு சின்ன கரெக்ஷன், அவனுக்கு இருக்கிறது வலது கால் இல்ல, இடது கால்.
இவன் ஊரைத்தான் மாத்திரம் நினைச்சு இப்ப காலையே மாத்த ஆரம்பிச்சிட்டானா?
அவன் எப்படி மாத்துறாங்கிறத நாம ரெண்டு பேரும் சேர்ந்து கண்டுபிடிப்போம். வா. காலையே காணுமேடா.
அங்க பாரு, அங்க இருக்கான். இப்பதான் இங்க இருந்தா அதுக்குள்ள அங்க இருக்கான்.
பத்தாவதுக்கு தம்ம பத்த வச்சுக்கிட்டு போய்கிட்டு இருக்கானே.
கொல்லிக்கட்ட ஒருவேளை கொல்லி பிசாசா இருக்குமோ?
ஆளா இருந்தவன் ஆவியாயிட்டானடா. டேய், இனிமே நம்ம வாழ்க்கையில நிம்மதி போச்சு.
இனிமே நீ ஏன்டா தள்ளி போடுற? அவன் எப்போ நம்ம வீட்டுக்குள்ள கால் எடுத்து வச்சானோ,
அவன் எங்கடா கால் எடுத்து வச்சான்?
சரி நுழைஞ்சானோ, அப்பவே நம்ம நிம்மதியெல்லாம் போச்சு.
அண்ணாமலை சிவனேன்னு ஒரு நனல்ல உட்கார்ந்து பொழப்பு நடத்திக்கிட்டேன்னு எப்படி ஊர் ஊரா புலம்ப விட்டேன். நியாயமாது?
என் மகன் மட்டும் கிடைக்கட்டும், எல்லாம் சரியா போயிடும்.
கிழிஞ்சிச்சு.
ஓயாமல கிழியுது.
சும்மா இருப்பா. என் பொழப்ப நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த ஊர்ல அட்ரஸ் வச்சுக்கிட்டா நான் ஒரு வயலும் கிடைக்க மாட்டான். அட்ரஸ் இல்லாம குத்து மதிப்பா தேடி செருப்படி வாங்க சொல்றா நீ.
கோவிந்தா.
இங்க பாரு, எவனோ ஒருத்தன் எனக்கு கோவிந்தா சொல்ற மாதிரியே இருக்கு.
என்ன
திருப்பதிக்கு நடந்து போய் மொட்டை போறதா வேண்டிக்கிட்ட கோவிந்தா, ஏதாவது தர்மம் பண்ணுங்க கோவிந்தா.
நீ திருப்பதிக்கு உக்காந்தோ நடந்தோ உருண்டோ எப்படி வேணா போ, ஆனா மொட்டை கிட்ட ஏதோ பேசினா பட்டை கிளப்பிடும். போடா
ஏப்பா அண்ணாமலை, மொட்டை இல்லைன்னு எவனோ பட்டையை கட்டுன்றாப்பா. அப்படி சொல்ற ஒரே அளவு மகனா தான் இருப்பான். போய் பாரு, போ போ.
போடனா மொட்டை அவருமா. அவடேப்பா, நீ சொன்ன சரிதான், என் பையன் தான்.
அப்பா என்னப்பா உன் பையனா? அப்புறம் ஏன் நிக்கிற? போய் சட்டு புட்டுன்னு கட்டி பிடிச்சி பாசமலையை பொழி போ. அண்ணாமலை போயிட்டாப்பா? அண்ணாமலை நான் போலாமா? அட போலாமான்னு கேட்கிறல்ல.
யார பத்திரா போலாமான்னு கேட்ட ராஸ்கல்.
என்ன இவனை கூப்பிட்ட மாதிரி அடிச்சிட்டு போறா? போங்கடா, சனியா புடிச்சு வைக்கலாம்.
நைனா, எத்தனை வருஷம் ஆச்சுன்னா பார்த்து.
மைண்ட் மைண்ட், அது மட்டும்தான் உண்மை. அதை ஒருமுகப்படுத்தி ஒரு நிலைப்படுத்தி ஒரு பொருள் மேல கான்சென்ட்ரேட் பண்ணீங்கன்னா அந்த பொருளை உங்களால அடைய முடியும்.